அனைவருக்கும் வணக்கம். சங்கீத இளவல் நிகழ்ச்சியின் 19வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் chandrabose அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அவர் இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள்லாம் கடந்த 18 பகுதிகளாக நம்ம பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காவல் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் காலை நேரம் இதமானது.
காலை நேரம் இதமானது.
கவிஞர் வாலி அவர்கள் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
காற்றின் ஈரம் பதமானது.
jesudas அவர்கள் பாடிய பாடல் இது.
விடியல் காணும் உலகம் யாவும் இரவின்
இந்த பாடலுக்கு வீடியோ பிரதி இல்லை.
காலை நேரம் இதமானது. காற்றின்
மாநகர காவல் படத்தில் அண்ணன் தங்கை பாசத்தை விளக்கும் ஒரு பாடல் தலைவாரி பூச்சூடும் இளந்தென்றலே.
தலைவாரி பூச்சூடும் இளந்தென்றலே.
இது போன்ற பாடல்கள் எல்லாம் கவிஞர் வாலிக்கு கைவந்த கலை.
தரை மீது வந்தாடும் கொடி மின்னலே.
SPB அவர்கள் இந்த பாடலை பாடியிருப்பார்.
அண்ணன் எனது கண்ணில் எழுந்த வண்ண கனவு.
28/11/1991 வெளியான திரைப்படம் பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும். banupriya Chandrasekhar நடித்த இந்த படத்தின் டைரக்ஷன் we Sekar. இதில் இடம்பெற்ற ஒரு பாடல் வந்தாலே தெற்கு சீமையிலே.
தெற்கு சீமையிலே வாழ்கின்ற மீனாள் நம் வீட்டுக்குத்தான்.
இந்த பாடலில் ஒரு விசேஷம் உண்டு.
அன்பு ராகங்களை நாம் பாடும் ஆனந்த பாட்டு.
இந்த பாடல் ஒரு அபூர்வ கலவையான ஒரு பாடல்.
பெண்ணே மாணிக்க பைங்கிளியே, பால் போல வெண்ணெய்
இந்த பாடலை பாடியவர்கள் P Susheela, S Janaki, Vani Jayaram.
நீ எங்கள் வாசலுக்கு கால் கொண்டு நேர் வந்த நந்த.
இவர்கள் மூவரும் இணைந்து பாடுவது என்பது மிக மிக அபூர்வமான ஒரு விஷயம்.
பருத்தி போல பருத்தி புடவை போல நீயும் நானும் நெருக்கமா
பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும் படத்தில் அது நடந்திருக்கிறது.
வந்தாலே தெற்கு சீமையிலே வாழ்கின்ற மீனா.
பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும் புத்தியில் வாங்கி போட்டுக்கணும்.
சொன்னா கேட்டுக்கணும், புத்தியில் வாங்கி போட்டுக்கணும்.
படத்தின் டைட்டிலில் சந்திரபோஸின் பெயர் சங்கீத சக்கரவர்த்தி கலைமாமணி என்று இடம்பெற்றது.
வீரப்ப ஏன் தான் காட்டிக்கணும், வீணாக வம்பில்.
இந்த பாடலை மனோ, லலிதா சாகரி, தீபன் சக்கரவர்த்தி, சித்ரா இணைந்து பாடியிருப்பார்கள்.
புருஷன் சொன்னா கேட்டுக்கணும், புத்தியில் வாங்கி போட்டுக்கணும்,
இந்த பாடலை கவிஞர் வாலி எழுதியிருப்பார்.
வீரப்ப ஏமா காட்டிக்கணும், வீணாக வம்பில் மாட்டிக்கணும்.
21/2/1991 வெளியான திரைப்படம் நான் பிடிச்ச மாப்பிள்ளை. நிழல்கள் ரவி, ஐஸ்வர்யா, சரண்யா நடித்த இந்த படத்தின் டைரக்ஷன் we Sekar. இதில் இடம்பெற்ற டைட்டில் சாங்
உண்மைய சொல்ல போனா
மலேசியா வாசுதேவன் அவர்கள் இந்த பாடலை பாடியிருப்பார்.
ஊரெல்லாம் மாப்பிள்ளதான்,
படத்தின் பாடல்களை கவிஞர் வாலி, புலமைப்பித்தன் மற்றும் முத்துலிங்கம் எழுதியிருப்பார்கள்.
சிலர் அணி பிள்ளதான், சிலர் கிளி பிள்ளதான், சிலர் தலையா.
நான் பிடிச்ச மாப்பிள்ளை படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் குடும்பம் ஒரு கோவில் என்று சொன்னது உண்மைதானே.
குடும்பம் ஒரு கோயிலின் சொன்னது உண்மைதானே.
We Sekar தொடர்ந்து தனது படங்களில் சந்திரபோஸ்க்கு வாய்ப்பளித்து வந்தார்.
குலவிளக்கே உன்னால் அதை புரிந்து கொண்டேன் நானே.
சந்திரபோஸ் தொடர்ந்து தன் படங்களில் ஜேசுதாஸை பாட வைத்தார்.
அடி கண்ணே பசும் பொன்னே இந்த பாசம் போதுமே,
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் வாலி.
அழியாமல் குறையாமல் பல ஜென்மம் வாழுமே.
சந்திரபோஸ் இசையில் ஒரு இனிய பாடல்.
குடும்பம் ஒரு கோயிலின் சொன்னது உண்மைதானே.
நான் பிடிச்ச மாப்பிள்ளை படத்தில் ஜனகராஜுக்கு ஒரு கலகலப்பான பாடல் தீபாவளி தீபாவளி தான்.
தீபாவளி தீபாவளி தான், மாப்பிள்ளைக்கு தீபாவளி தான்.
நான் பிடிச்ச மாப்பிள்ளை படம் ஒரு மாமனாருக்கும் மாப்பிள்ளைக்கும் இடையே இருக்கும் பாசத்தை உணர்த்தும் ஒரு படம்.
ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் மேளம் தாளம்
ஜனகராஜ் மாமனாராகவும் நிழல்கள் ரவி மாப்பிள்ளையாகவும் நடித்திருப்பார்கள்.
கும்மாயம் போய் வர ராக்கெட்டு நாவிட வான வேடிக்கைதான்.
சந்திரபோஸ் இந்த பாடலை பாடியிருப்பார்.
தீபாவளி தீபாவளி தான், மாப்பிள்ளைக்கு தீபாவளி தான்.
1992ஆம் ஆண்டு சந்திரபோஸ் இசையமைத்த திரைப்படங்கள் 3. 21/2/1992 வெளியான திரைப்படம் சுகமான சுமைகள். பார்த்திபன், ஷாலி நடித்த இந்த படத்தின் டைரக்ஷன் பார்த்திபன். இதில் இடம்பெற்ற ஒரு பாடல் வம்பள மாட்டி விடாதீங்கோ என் சின்னண்ணே.
மாட்டி புட்டாதீங்கோ
என் சின்னண்ணே என்ன பாட்டெல்லாம்.
புலவர் புலமை பித்தன் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
திருவாய நான் திறந்தா தெருநாயம் ஓடும்.
இந்த பாடலை பாடியவர் SPB.
கச்சேரி நான் பாட ஒப்பாரி கண்ணீர் விடும்.
சுகமான சுமைகள் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் குடகு மலைக்காடு அதில் குருவிக்கு ஒரு கூடு.
குடகு மலைக்காடு அதில் குருவிக்கொரு கூடு.
கவிஞர் வைரமுத்து இந்த பாடலை எழுதியிருப்பார்.
குருவி பறந்தோடும் அந்த கூடு மண்ணில் வாடும்.
KJ Jesudas இந்த பாடலை பாடியிருப்பார்.
மண்ணோட கூடுந்தான் மண்ணாய் போகும்.
சந்திரபோஸின் இசையில் ஒரு உருக்கமான பாடல்.
மலைக்காடு அதில் குருவிக்கொரு கூடு.
இந்த பதிவில் சந்திரபோஸ் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.